தஞ்சாவூர். நமது நண்பர் ஒருவர் ஒரு பக்கத்து ஊர்ல இமாமாக பணியாற்றி வந்தார். அவர் மேல ஒரு பாலியல் குற்றச்சாட்டு ஏற்பட்டுச்சு. சம்பந்தப்பட்ட நிர்வாகம் 2 வருட காலம் நீங்க தொழு வைக்க கூடாது அப்படின்னு சொன்னாங்க. 2 வருட காலம் பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. இந்த 2 வருட காலமும் முடிஞ்சிருச்சு. சம்பந்தப்பட்ட நிர்வாகம் அனுமதியும் கொடுத்துட்டாங்க, நீங்க தொழு வைக்கலாம், பிரச்சாரம் செய்யலான்னு. இப்போ நம்ம மர்க்கஸ்ல அவர் வர்றாரு, அவர் தொழு வைக்கிறாரு, அவர் பின்னாடி நம்ம தொழுவுறோம். ஆனா அதுல ஒரு சிலர் இவர் பாலியல் குற்றச்சாட்டுல ஈடுபட்டதுனால இவர் பின்னாடி நாங்க தொழுவ மாட்டோம், தொழுவ கூடாதுன்னு சொல்லிட்டு வரட்டுக்கிறதோட இருக்கிறாங்க. ஆனா குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான், யார் யார் பின்னாடி தொழுவலாம், யார் யார் பின்னாடி தொழுவ கூடாதுங்கிறத விளக்கமா எல்லாரும் விளங்கக்கூடிய அளவுல சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
பாலியல் ரீதியாக குற்றம் சாட்டப்பட்ட ஒருத்தர் பின்னாடி தொழ மாட்டோம், தொழக்கூடாது அப்படின்னு சில பேர் புறக்கணிக்கிறாங்க. இது சரியா தவறான்னு கேட்கிறாங்க. ஒருத்தர் வந்து இவர் பின்னாடி நான் தொழமாட்டேன் என்று முடிவெடுப்பதாக இருந்தால் அவர் தப்பு செஞ்சிருக்கிறாரு, பாவம் செஞ்சிருக்கிறாரு, அதனால தொழமாட்டேன்னு ஒருத்தர் பார்த்து சொன்னா உலகத்துல யார் பின்னாடியும் சொல்ல முடியாது. தப்பு செய்யாத ஆள் யார் இருக்கிறா? உலகத்துல பாவம் செய்யாத ஆள் யாரு தான் இருக்கிறா? யாரையுமே தேர்ந்தெடுக்க முடியாது. எல்லா மனுஷன்டையும் பாவம் இருக்குது. சில பேர் செஞ்ச பாவம் வெளிச்சத்துக்கு வந்துருது, சில பேர் செஞ்ச பாவம் வெளிச்சத்துக்கு வராம அப்படியே மறைஞ்சு போகுது. சில பேரிடத்துல பாரதூரமான பாவங்கள் இருக்கிறது, சில பேரிடத்துல அற்பமான பாவங்கள் இருக்கிறது. ஏதேனும் ஒரு விதத்திலே மனிதர்களிடத்திலே பாவங்கள் இருக்கத்தான் செய்கிறது. பாவம் இல்லாம எந்த மனுஷனும் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல்லு பனி ஆதம யுகுத்திவு பில்லைலி வன் நஹார். ஆதமுடைய மகன் ஒவ்வொருவனும் ஒவ்வொரு நாளின் இரவிலும் பகலிலும் தவறிழைக்கக்கூடியவனாகவே இருக்கிறான். தவறு செய்வதுங்கிறது மனிதனுடைய இயல்பிலேயே உள்ளது. எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் ஒரு கட்டத்துல சொல்றாங்கன்னா, ஒரு சமூகம் வந்து பாவமே செய்யலன்னு வச்சுக்குவோம், பாவம்ன்ற பேச்சே கிடையாது, முழுக்க முழுக்க 100க்கு 100% நன்மைகள் மாத்திரம் ஒரு சமூகத்தில் இருந்துச்சுன்னா அப்படி ஒரு சமூகம் அல்லாஹ்வுக்கு பிடிக்காம, ஏன்னா ஒரு பாவமும் இல்லை அப்படின்னு அந்த சமூகத்தை அல்லாஹ் அழிச்சிருவான். இது பாவம் செய்யறதுக்கு தூண்டுறதா நினைச்சிடக்கூடாது. அல்லாஹ்வுடைய கருணையை பத்தி பேசக்கூடிய மேட்ரு இது. அந்த சமூகத்தை அழித்து விட்டு வேறொரு சமூகத்தை கொண்டு வருவான். அவர்கள் பாவம் செய்வார்கள், செய்து விட்டு அல்லாஹ்விடத்துல கையேந்தி யாரெல்லாம் நான் செஞ்சுவிட்டேன், இனிமே செய்ய மாட்டேன் திருத்திக்குவாங்க. செஞ்சுக்கிட்டே இருக்கிற ஆட்கள் கிடையாது. பாவத்தை செய்வாங்க, செஞ்ச பிறகு திருத்திக்குவாங்க. இப்படி ஒரு சமூகம் தான் அல்லாஹ்வுக்கு பிடிக்கும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னா, எல்லா மனுஷன் பாவம் இருக்கத்தான் செய்யுது, பாவம் இல்லாம யாரும் இல்லைன்னு விளங்குது. இதுல தொழுகை நடத்துவதற்கு ஒருவர் பின்னாடி நின்று தொழுவதற்கு தகுதியாக ஒரு இமாமை தேர்ந்தெடுப்பதாக இருந்தால் அவர் என்ன லிஸ்ட்ல இருக்கணும் என்று சொன்னால் பாவத்தை ரெண்டா பிரிக்கணும். ஒன்னு அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய பெரும் பாவம், மற்றது அதற்கு அடுத்த நிலையில் இருக்கிற எல்லா பாவங்களும், விபச்சாரமா இருந்தாலும், திருட்டாக இருந்தாலும், கொலையாக இருந்தாலும், வட்டியாக இருந்தாலும், புறம் பேசுனதா இருந்தாலும், அவதூறு சொன்னதா இருந்தாலும், நாம எதையெல்லாம் பாவம்னு புரிஞ்சு வச்சிருக்கிறோமோ எல்லா பாவங்களும் தராசுல ஒரு பக்கம்.
அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்தல்ங்கிற பாவம் இன்னொரு பக்கம். இந்த ஒரு பாவம் இருந்துச்சுன்னா அவர் பின்னாடி தொழ முடியாது. அதை குர்ஆன்ல பல இடத்துல அல்லாஹ் தெளிவுபடுத்துறான். ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், மாக்கானலில் முஷ்ரிகீன ஐயாமுரு மசாஜித் அல்லாஹி ஷாஹிதீன அலா அன்ஃபுஸிஹிம் பில் குஃப்ரி. இணை கற்பிக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலை நிர்வாகம் பண்ணுவதற்கு தகுதி கிடையாது. ஏனென்றால் அவர்கள் இறை மறுப்புக்கு சாட்சிகளாக இருக்கிறார்கள். என்ன சொல்றான்? பள்ளிவாசலை நிர்வாகம் பண்றதுக்கே இணை கற்பிக்கிற வரக்கூடாது. நிர்வாகத்துக்கே வரக்கூடாதுன்னா, நிர்வாகம் செய்ய பள்ளியை நிர்வாகம் பண்றதுக்கே வரக்கூடாதுன்னா பள்ளிவாசல தொழுகை நடத்துறது எவ்வளவு பெரிய மேட்ரு. பள்ளியினுடைய முக்கியத்துவம் வாய்ந்த பணி அதானே. நிர்வாகம் பண்றது கூட ரெண்டாவது பணி. லைட்டு போடுறது, பாய விரிக்கிறது, தண்ணி ஹவுஸ்ல தண்ணியை நிரப்புறது, வேலைக்காரங்களுக்கு சம்பளம் கொடுக்கிறது, இதான நிர்வாகம். இன்னைக்கு உள்ள நிர்வாகம். இந்த நிர்வாகத்துக்கே ஒருத்தர் தகுதி இல்லாட்டி பள்ளிவாசலுடைய மிக முக்கியமான ஒரு பணி பள்ளிவாசல தொழுகை நடத்துறது. அந்த பணிக்கு ஒருத்தர் எப்படி தகுதியாவாரு? ஒரு கம்பெனியில ஒருத்தர் வந்து கிளர்க்கா இருக்கிறதுக்கு கூட தகுதி இல்லை, ரிஜெக்ட் பண்ணியாச்சு. அவரை போய் மேனேஜிங் டைரக்டர் போஸ்ட்ல கொண்டு போய் உட்கார வைப்பாங்களா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நிர்வாகம்னு சொல்றதா இருந்தா தொழுகை நடத்துறது மட்டும்தான் நிர்வாகம், வேற எந்த நிர்வாகமும் கிடையாது. அங்க டியூப் லைட் போடுற வேலை கிடையாது, பாய் விரிக்கிற வேலை கிடையாது, தூத்து பறிக்காடுற பெரிய வேலை கிடையாது, பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. அது மாதிரி நேரத்துல அல்லாஹ் வசனம் இறக்கி வைக்கிறான், பள்ளிவாசல நிர்வாகம் பண்ணுனா முஸ்லிம் இணை கற்பிக்காதவன் தான் பண்ணணும். அப்போ அதுக்குள்ள மறைஞ்சிருக்கிற செய்தி என்னன்னா, இணை கற்பிக்கக்கூடியவர் பள்ளிவாசலில் தொழுகை நடத்துவதற்கு தகுதி இல்லை என்ற கருத்தை அதுக்குள்ள இருக்கிறது. அது மாதிரி இன்னொரு இடத்துல நான் சொல்லி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்தகிதுல் காஃபிரீன அவுலியா. மூமின்களே, நீங்கள் இறை மறுப்பாளர்களை, இறை மறுப்பாளர் என்றால் இறைவனுக்கு இணை கற்பிக்கிறவங்களும் இறை மறுப்பாளர்களும் ரெண்டும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணுதான். அல்லாஹ் சொல்றான், இறை மறுப்பாளர்களை உங்களின் பொறுப்பாளர்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். மறுப்பாளர்கள் இணை கற்பிக்கக்கூடியவங்க இறைவனை இல்லைன்னு சொல்றவங்க, அல்லாஹ்வே இல்லைன்னு மறுக்கிறவங்க, அல்லாஹ் ரெண்டல்லா இருக்கிறாங்கிறவங்க, அல்லது தர்காவுக்கு போறவங்க, தாயத்து கட்டுறவங்க, இவங்க எல்லாருமே இணை கற்பிக்கிறவங்க தானே. இதை இணை கற்பிக்கிற பாவம் செய்யறவங்களை உங்கள் பொறுப்பாளராக்கிக்காதீங்க. பொறுப்புனா என்ன? அது நிறைய அர்த்தங்களை உள்ளடக்கிய வாசகம். இமாமத்தும் ஒரு பொறுப்பு தான், நம்மை வழிநடத்தி செல்லக்கூடிய பொறுப்பு. அவர் அல்லாஹ் அக்பர் தக்பீர் சொன்னா நாமளும் தக்பீர் சொல்லிக்க வேண்டியதான். அவர் ருக்குக்கு போனா நாமளும் ருக்குக்கு போக வேண்டியதான். அவர் சஜிதாக்கு போங்கன்னு சொன்னா நாமளும் சஜிதாக்கு போக வேண்டியதான். இப்படி அவருடைய ஆர்டருக்கு கட்டுப்படுறோமா இல்லையா? நம்முடைய பொறுப்புதாரியா அவரை நியமிக்கிறோம்னு அர்த்தம். ஒருத்தரை இமாமா தேர்ந்தெடுக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய தொழுகைக்கு அவரை பொறுப்பாளராக எடுத்துக்கொள்கிறோம் என்று அர்த்தம். அதையும் அல்லாஹ் கூடாதுன்ட்டான். அப்ப இணை கற்பிக்கக்கூடிய ஆளாக இருந்தால் அந்த ஒரு பாவத்துக்கு தான் நீ இமாமத்து செய்யறதுக்கு தகுதி கிடையாது.
அப்படி நீ செஞ்சா உன் பின்னாடி நான் நிக்க மாட்டேன் என்று சொல்லணுமே தவிர, இதை தவிர்த்திருக்கிற வேறு எந்த பாவத்தையும் தொழுகை நடத்த தகுதி இல்லை, அப்படி நீ தொழுகை நடத்தினாலும் உன் பின்னாடி நான் தொழமாட்டேன் என்று சொல்வது அது அதிக பிரசங்கித்தனம். அப்படி வந்து புறக்கணிக்கிறதுக்கு மார்க்கத்துல எந்த ஆதாரமும் கிடையாது. அல்லாஹ் குர்ஆன்ல சில இடத்துல கேட்கிறான், நபியை பார்த்தே கேட்கிறான், யா அய்யுஹன் நபி லிம துஹர்ரிமு மா அஹல்லல்லாஹு லக், நபியே அல்லாஹ் ஹலாலாக்குறதை நீங்க ஹராமாக்குறீங்களா? ரசூலுல்லாஹ் பார்த்து அல்லாஹ் கண்டிக்கிறான். பல வசனத்துல வலா தகூலு லிமா தசிஃபு அல்சினத்துக்குமுல் கதிப ஹாதா ஹலாலுன் வ ஹாதா ஹராமுன் லிதஃப்தரு அலல்லாஹில் கதிப், அல்லாஹ் மேல இட்டு கட்டி இது கூடும் இது கூடாதுன்னு நீங்களா சொல்லாதீங்க. அல்லாஹ் இதை கூடுனாலும் அது கூடும், அல்லாஹ் இதை கூடாதுனாலும் அதான் கூடாது என்று சொல்லி அல்லாஹ் பல வசனங்கள்ல கண்டிக்கிற காரணத்தினால இணை கற்பித்தல்ங்கிற பாவத்தை தவிர மற்ற பாவங்கள் செய்யக்கூடியவர் பின்னாடி நின்று தொழுவது மார்க்க ரீதியாக எந்த தவறும் கிடையாது, எந்த குற்றத்தையும் ஏற்படுத்தாது.